ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii channel subscribe பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் திண்டல் ரிங் ரோட்டுக்கு நியர்பைலேயே அமைந்துள்ளதுங்க. அதாவது ரிங் ரோடு நீங்கள் பார்க்குறது வந்து ரிங் ரோடுங்க, அது மெயின் ரோடு. அந்த மெயின் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில், அதாவது ஒரு பத்து மீட்டர்லேயே இந்த வீடு அமைந்துள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா அறுநூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் கட்டப்பட்டுள்ளதுங்க. மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. கார்னர் சைட்டில் கட்டப்பட்ட வீடு தாங்க இது. கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்த கார்னர் சைட்டுங்க இது. அவுட் சைடில் பாத்ரூம் உங்களுக்கு அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் அலாட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா அதே சேம் உங்களுக்கு ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்குங்க. மேலே பாத்ரூம் உங்களுக்கு அட்டாச்சாக இருக்குங்க. மேலேயும் வாடகைக்கு விடலாங்க, கீழேயும் வாடகைக்கு விடலாங்க. ரிங் ரோட்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ், அதாவது பத்து மீட்டர்லேயே அமைந்துள்ளதுங்க இந்த வீடு. இந்த வீட்டோட விலை முப்பது லட்சம் சொல்கிறாங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.